TubeTamil வணக்கம். நுளம்புகள் எதற்காக மனித இரத்தத்தை இரவு நேரம் அதிகமாக குடிப்பதற்கு பயன்படுத்துகின்றன என்பதற்கான ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. நுளம்புகளுக்கு சுயமாக இருக்கின்ற இரத்தமானது குளிராக இருக்கும். இதனால் நுளம்புகளுக்கு மனித உடலில் இருக்கின்ற இரத்தத்தின் வெப்பத்தை சரியாக மட்டுக்கட்டி அளவிட தெரியாது. இது நுளம்புகளுக்கும் மனித இரத்தத்திற்கும் இடையே இருக்கின்ற பிரச்சனையாகும். ஆனால் மனிதன் உறக்கத்தில் விழுகின்ற பொழுது வெப்பம் குறைந்து உடல் குளிராக இருக்கின்ற ஒரு பருவத்தில் நுளம்பிற்கு மனிதனுடைய இரத்தத்தை குளிர்பானம் போல அருந்துவதற்கு ஏற்ற ஒரு பருவமாக இரவு நேரமும் அதிகாலை நேரமும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுவாக நுளம்புகளினுடைய செயற்பாட்டு வேகம் கோடை காலத்தில் அதிதீவிரமாக இருக்கும். எப்படி கோடை காலத்தில் முட்டை இடுவதற்கு மீன்கள் கடல் ஆழம் குறைந்த திடல் பகுதிகளை நோக்கி சூரிய வெப்பம் படும் இடங்களுக்கு வருகின்றதோ அதுபோல நுளம்புகளும் கோடைகால வெப்பம் அதிகமாக இருக்கின்ற பொழுது தங்களுடைய தொழில்பாட்டில் தீவிரம் காட்டுவதற்கான காரணம் நுளம்புகள் முட்டையிடும் காலம் அதுவாக இருக்கின்றது. எனவே மனிதனை தேடி வருகின்ற நுளம்புகள் இரவு நேரத்தில் அவனை பதம் பார்க்கின்றன என்றும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. ஆனால் பகல் நேரத்தில் கடுமையான வெப்பம் நிலவுகின்ற காரணத்தினால் நுளம்புகளினால் அந்த வெப்பத்திற்குள் பணியாற்ற முடியாத நிலையில் அவை மறைந்திருப்பதாகவும் இரவு நேரம் வசதியாக அமைவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடுமையான காற்று வீசுமாக இருந்தால் நுளம்புகளால் பறந்து சென்று இரத்தத்தை உவிய முடியாது. இதனால் அவை ஓரிடத்தில் பதுங்கி இருக்கும். காற்றினுடைய அளவு குறைகின்ற பொழுது அவை வேகமாக தொழில்படத் தொடங்கும். இந்த நுளம்புகளுக்கு உணர்கொம்புகள் மூன்று காணப்படுகின்றன. இதில் இடது பக்கமாக இருக்கின்ற உணர்கொம்பு மிக மிக முக்கியமானது. மனிதனுடைய வெப்பம், வியர்வை, மணம் போன்ற பலவேறு விடயங்களை கண்டுபிடிக்கின்ற ஓர் அன்டெனா போல இது இருக்கின்றது. இதை ஆதாரமாக வைத்து அது மனிதரை தேடி வருகின்றது. இதனுடைய நடுப்பகுதியில் இருக்கின்ற இரத்தம் உவிகின்ற உணர்கொம்பானது மனிதனுடைய செயற்பாட்டை அளவெடுத்துக் கொள்ளும். மனிதன் அசைகின்றானா இல்லையா, தன்னுடைய இரத்தம் குடிக்கும் நடவடிக்கையின் பொழுது மனிதனுடைய தாக்குதல் எப்படி இருக்கின்றது என்பதையும் நுளம்புகள் அவதானிப்பதற்கு இப்பகுதியை பயன்படுத்தும். மேலும் இடது பக்க உணர்கொம்பே வெப்பத்தை அளவெடுக்கின்றது. பொதுவாக 25 பாகை செல்சியஸில் நுளம்பினுடைய வேகமும் தொழிற்பாடும் அதிகமாக இருக்கும் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. ஆனால் மனிதன் பகல் நேரங்களில் நடமாடி திரிகின்ற பொழுது நுளம்புகளினுடைய தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் மனிதன் அதை அடித்து கொன்றுவிடக்கூடிய சூழல் இருப்பதனால் இரவு நேரம் எதிர்ப்பு இல்லாமல் உறக்கத்தில் வீழ்ந்து கிடக்க நுளம்புகள் செயற்பட்டு மனித இரத்தத்தை சுவைத்து மகிழ்கின்றன. நுளம்புகளுக்கு மனித இரத்தம் தேநீரோ காப்பியோ அல்ல, அது குளிர்பானம் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.